உங்கள் ஒர்க் பிளேஸில் உங்களை விட யங் பர்சன்ஸ் பெட்டர் ஸ்கில்ஸோடு இருப்பாங்க. ஒரு என்வி, ஒரு சின்ன பொறாமை வரும். நீங்கள் இதை ஒரு த்ரெட்டாக பார்த்தீங்க, இது ஒரு அச்சுறுத்தலாக பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சி தடைப்படும். ஏன்? நீங்கள் யாரெல்லாம் த்ரெட்டாக பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் ஒரு அச்சுறுத்தலாக பார்க்குறீங்களோ அவங்களோட உங்களால் கொலாபரேட் பண்ண முடியாது. எஸ்பெஷலி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் நெட்வொர்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் யாரெல்லாம் த்ரெட்டுன்னு கன்சிடர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கிராஜுவலாக தெரியும் இவர் கொலாபரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கிறது. நீங்கள் கொலாபரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களால உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் ஃபஸ்ட்டு. செகண்டு, அவங்ககிட்டருந்து நீங்கள் நிறைய லேர்ன் பண்ண முடியும். Fixed mind set, growth mind set அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஃபிக்ஸட் மைண்ட் செட்டுங்கிறது என்னால் வளர முடியாது, இது வரைக்கும் எனக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதே ஸ்கில்ஸோடு தான் நான் இருக்க முடியும் அப்படின்னு பிலீவ் பண்ணுறது. க்ரோத் மைண்ட் செட்னா வளர்ச்சி மனநிலை. எனக்கு இன்றைக்கி இவ்வளோ தான் தெரியும், இதை விட பெட்டராக நான் லேர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற பிலீஃப். உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க வளர்ந்தாங்கன்னா நீங்களும் வளர முடியும். வளர்ச்சி மனநிலையை அடாப்ட் பண்ணிக்கோங்க.